Hello my dear friends, அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இந்த வீடியோல ஜப்பானிய மக்கள் பயன்படுத்துகிற ஏழு பவர்ஃபுல் ஜென் சீக்ரெட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டெக்னிக்கும் ஒரு ஃபிலாசபியை பேஸ் பண்ணி இருக்கு. உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும் அந்த ஏழு டெக்னிக் என்னன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டெக்னிக்கோட நேம் கெய்சன். இதோட ஃபிலாசபி என்னதுன்னா small improvement but big impact. ஒவ்வொரு நாளும் நேற்று இருந்ததை விட ஒன் பர்சன்ட் பெட்டர் பர்சனாக ஆகிறதுக்கு தேவையான சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது அது பெரிய அளவில் உங்கள் லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட்டை, இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். ஹெல்த், ஃபினான்ஸ், ரிலேஷன்ஷிப்னு எல்லாத்துலேயும் டெய்லியும் ஜஸ்ட் ஒரு சதவீதம் இம்ப்ரூவ் பண்ணும்போது one point zero one power three sixty five equal to thirty seven. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் தேர்ட்டி செவன் டைம்ஸ் பெட்டர் பர்சனாக இம்ப்ரூவ் ஆயிருப்பீங்க போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. டெய்லியும் சின்ன சின்ன அச்சீவபிள் கோல்ஸை செட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நேற்றை விட இன்னைக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவாக மெடிடேஷன் பண்ணுவேன், இல்லை ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவாக என்னோட ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுக்கான புக்ஸை படிப்பேன்னு ஒவ்வொரு நாளும் just five minutes or two மினிட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதோட குமுலேட்டிவ் எஃபெக்ட் பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும். இந்த கான்செப்ட் தான் கெய்சன். ஷின்ரின் யோக்குனா ஃபாரஸ்ட் பேத்திங்னு அர்த்தம். டெய்லியும் கொஞ்ச நேரம் இயற்கையான சூழல்ல உங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி இயற்கையோட ஹீலிங் பவரை ஃபீல் பண்ணுங்க. உங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சு எனர்ஜி ரைஸ் ஆகும். உங்க மைண்ட், பாடி, ஸ்பிரிட் மூணும் ரெஃப்ரெஷ் ஆகும். டூ தௌசண்ட் லெவன்ல ஆவரேஜா ஒரு நாளைக்கு two hours smart phone use பண்ணிட்டு இருந்த நாம டுவெண்ட்டி எயிட்டீன்ல அந்த டூ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சர்வே சொல்லுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கண்டிப்பா அட்லீஸ்ட் ஆவரேஜா ஃபைவ் ஹவர்ஸ் பெர் டே நம்ம ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பார்க்குற டைம்ல ஒரு ten to fifteen minutes nature கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஜாப்பனீஸ் பீப்புளோட நீண்ட ஆயுளுக்கு ஷின்ரின் யோக்குங்கிற இயற்கையோட நேரத்தை செலவழிக்கிறது முக்கிய காரணம்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இக்கிகை இந்த வார்த்தை சமீப காலத்துல நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதாவது உங்க வாழ்க்கையோட பர்பஸை கண்டுபிடிக்கிறது தான் இக்கிகை. ஜாப்பனீஸ்ல இக்கினா லைஃப், கைனா வேல்யூஸ். நம்ம டெய்லி காலையில பெட்டை விட்டு எந்திரிக்கிறதுக்கான டிரைவிங் ஃபோர்ஸ் தான் இக்கிகை. உங்களுக்கு பிடிச்சதை செய்யறது, உங்களுக்கு என்ன நல்லா வருமோ அதை செய்யறது, அது மூலமா உங்க லைஃபோட பர்பஸை நிறைவேற்றுறது தான் இக்கிகை. என்னோட பேசுற கிஃப்ட் மூலமா அட்லீஸ்ட் ஒன் மில்லியன் மக்களோட வாழ்க்கையை உயர்த்த ஹெல்ப் பண்றது தான் என்னோட இக்கிகைன்னு நான் செட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இக்கிகை, அதாவது லைஃப் பர்பஸ் ஆர் மிஷன் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வாபி சாபினா இம்பர்ஃபெக்ஷன்ல இருக்கிற அழகை பார்க்கறது. பெர்ஃபெக்ஷனை சேஸ் பண்ணாம நம்மளோட குறைகளை அப்படியே ஏத்துக்கிறது. ஜப்பான் மக்கள் அதிகமாக செராமிக் பவுல்ஸ், பிளேட்ஸ், கப்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பவுல் உடஞ்சிருச்சுன்னா அதை தூக்கி போடாம ஒட்டி வச்சு அந்த கிராக்கை மறைக்கிறதுக்கு தங்க இழைகளை ஒட்டுவாங்க. நம்ம கிட்ட உள்ள இம்பர்ஃபெக்ஷன்ஸோட லைஃபை என்ஜாய் பண்ணணுங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்கு தான் அந்த தங்க இழையை ஒட்டி விரிசல்களை மறைச்சு புதிய டிஷ் மாதிரி ரெடி பண்ணுவாங்க. நம்ம கிட்ட அடுத்தவங்கள மாதிரி பெர்ஃபெக்டான ஸ்மைல் இல்ல, பாடி இல்ல, கலர் இல்ல, ஃபினான்ஷியல் கண்டிஷன் இல்லைன்னு ஏங்குறதுக்கு பதிலா நம்மளோட இம்பர்ஃபெக்ஷனை எம்ப்ரேஸ் பண்ணி நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதுல ஹாப்பினஸை பாருங்கன்னு சொல்றதுதான் வாபி சாபிங்கிற பிலாசபி. ஷோஷின்ங்கிறது எல்லாத்தையும் பிகினர்ஸ் மைண்ட்ல பாக்குறது. ஒரு யூடியூப் வீடியோவையே ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான் க்ளோஸ் பண்ணாம ஓப்பன் மைண்ட்ல கவனிச்சோம்னா எல்லாத்துல இருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான விஷயங்களை கத்துக்கலாம்னு சொல்றதுதான் ஷோஷின் டெக்னிக். ஒரு சில பேர் பேசும்போது எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. அப்படி இருந்தா எதுவுமே கத்துக்க முடியாது. எப்பயும் ஒரு ஸ்டூடெண்ட் மைண்ட் செட்ல இருக்கணும்னு சொல்றதான் இந்த ஷோஷின் பிலாசபி. உணவு பிரியர்களுக்கு பிடிக்காத கான்செப்ட் தான் இந்த ஹரா ஹாச்சிபு. இந்த ஜாப்பனீஸ் டெக்னிக் என்ன சொல்லுதுன்னா, சாப்பிடும்போது எயிட்டி பர்சன்ட் வயிறு ஃபுல் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேல அமிர்தமே கிடைச்சாலும் சாப்பிடக்கூடாது. அதுதான் ஹரா ஹாச்சிபு. பட் நாம மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய விருந்துக்கு போனா ஃபுல் கட்டு கட்டிட்டு கழுத்து வரைக்கும் சாப்பிட்டா கூட வெளியே வந்து ஐஸ்கிரீம் தர்றாங்கன்னு பார்த்தா அதையும் போய் வாங்கி சாப்பிடுவோம். இல்லைன்னா குழந்தைங்க மிச்சம் வச்சுட்டாங்கன்னு சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம லிமிட்டை தாண்டி சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்றது நம்மளோட பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் ரெண்டுக்குமே நல்லது இல்லைன்னு சொல்றது தான் இந்த ஹராஹாச்சிபு கான்செப்ட். செவன்த் அண்ட் ஃபைனல் டெக்னிக்கோட பேரு கான்பரு. இது எதை சொல்லுதுன்னா, எதை செஞ்சாலும் உங்க பெஸ்ட்டை கொடுங்க. டாய்லெட் கிளீன் பண்ணா கூட என்னை விட பெஸ்டா யாரும் இப்படி கிளீன் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் போதும் ஃபுல் எனர்ஜில ஃபுல் இன்வால்மெண்ட்ல செய்யணும். அப்படி செய்யும்போது எல்லாத்துலயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுது இந்த கான்பரு கான்செப்ட். எவ்வளவு பிரச்சனைகள் வரும்போதும் கீப் கோயிங் மைண்ட் செட்ல இருக்கணும். ஒரு விஷயத்த ரொம்ப ஆர்வமா ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏதாவது பிரச்சனை வந்ததும் பயந்து கைவிட்டுறாம கண்டினியூஸா முயற்சி பண்ணி அந்த விஷயத்தை வெற்றிகரமா முடிச்சு காட்டணும்னு சொல்றதான் கான்பரு பிலாசபி. ஓகே, நம்ம லைஃபை இம்ப்ரூவ் பண்ண உதவும் அந்த ஏழு அற்புதமான டெக்னிக்ஸை பத்தி குயிக்கா ஒரு டைம் பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கெய்சன். தினமும் at least one percent better person ஆகிறதுக்கு தேவையான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது தான் கெய்சன். ஷின்ரின் யோகு, அதாவது இயற்கையோட தினமும் டைம் ஸ்பெண்ட் பண்றது. தேர்ட் ஒன் இக்கிகை, உங்க லைஃபோட பர்பஸை கண்டுபிடிச்சு உங்க கிஃப்ட்ஸ் அண்ட் டேலண்ட்ஸை யூஸ் பண்ணி அந்த பர்பஸை அச்சீவ் பண்றது. வாபி சாபி, எல்லாத்துலயும் பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காம இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணி அதுல ஹாப்பியா இருக்கிறது. ஷோஷின், எப்பயும் ஓப்பன் மைண்ட் செட்ல இருந்து லைஃபை ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி அப்ரோச் பண்றது. ஹரா ஹாச்சிபு, எவ்வளோ பசியா இருந்தாலும் சரி எவ்வளோ ருசியா இருந்தாலும் சரி ஒரு எயிட்டி பர்சன்ட் மட்டும் வயிறு ஃபில் ஆகிற மாதிரி சாப்பிட்றது. எதை பண்ணாலும் அரைகுறையா பண்ணாம ஃபுல் ஸ்பிரிட்ல அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதான் கான்பரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏழு டெக்னிக்ஸ்ல நீங்க இது வரைக்கும் ஏதாவது ஒன் ஆர் டூ ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னையில இருந்து அப்ளை பண்ணி உங்க லைஃபை மேம்படுத்துங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா like or comment or subscribe பண்ணுங்க. இன்னைக்கான affirmation, I am an innovator. நான் எதை செய்தாலும் அதை புதிய விதத்தில் செய்யக்கூடிய திறமை என்னிடத்தில் உள்ளது. This is your spiritual friend Praveen. இன்னொரு அமேசிங் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, be healthy, be wealthy. நன்றி நன்றி நன்றி.